ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் விஜய் பேசுகிறேன். நான் இப்போது கதையோட நெக்ஸ்ட் எபிசோட் சொல்ல வந்திருக்கேன். உங்களுக்கு ஸ்டோரி பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே இப்போ கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you friends. வாங்க கதைக்கு போகலாம்.
அந்த ஃபேஷன் கம்பெனியில் பணிபுரிந்து கொண்டிருந்த அனைத்து ஊழியர்களும் கௌரிக்கு எதிராக நின்று அவளை வேலையை விட்டு போகும்படி வற்புறுத்தி கொண்டு இருந்தனர். ஆனால் கௌரிக்கோ அது பெரும் பாடாகிவிட்டது. அவர்களின் துளைக்கும் பார்வையில் கூனி குறுகி போனாள் கௌரி. இந்த நிலையில் என்ன நடக்குது அங்க என்ற குரல் கேட்க அனைவரும் ஒரே மாதிரியாக திரும்பி பார்த்தனர். அப்போது பாடிகார்டுகள் புடைசூழ ஆதி அவர்களுக்கு நடுவே அழகாக நடந்து வந்தான். இங்கே இவ்வாறு அனைவரும் சேர்ந்து தன்னோடு வேலை செய்யும் ஒரு பெண்ணை அவமானப்படுத்தி துரத்த நினைப்பது என்ன என்று அவனுக்கு புரியவில்லை. ஆதலால் தான் தன் பிஏ மணியை பார்த்து என்ன அங்கு நடக்குது என்று பார்க்க சொன்னான். அந்த கம்பெனி முதலாளியும் அவனுடனேயே நடந்து வந்து கொண்டிருந்தார். அப்போது திரும்பி பார்த்த ஊழியர்கள் அனைவரும், என்ன நம்ம முதலாளியும் இவர் கூட நடந்து வந்துட்டு இருக்காரு என்று குழப்பமாக பார்த்தனர். அது மட்டுமல்லாது மேனேஜரோ, இவர் பிஸ்னஸ்மேன் ஆதி இல்லை, இவர் எப்படி இங்கே என்று ஏதோ சிந்தித்தவன் பதட்டமாக ஆதியின் முன்னால் ஓடி வந்து பணிவாக ஆதி சார் என்று அழைத்தான். ஆனால் ஆதியின் கண்கள் அங்கே ஹேண்ட்பேக்கிலிருந்து கீழே விழுந்த தனது பொருட்களை கண்களில் கண்ணீருடன் எடுத்து வைத்து கொண்டிருந்த அந்த பெண்ணிடமே இருந்தது. ஆதி கௌரியை பார்த்த வண்ணமே நடந்து வந்து கொண்டிருந்தான். அவன் அந்த கம்பெனி ஊழியர்களை நெருங்கிய போது ஆதி அவனது பிஏவை பார்த்தான். உடனே மணி மேனேஜரிடம், ஆமா சார், இங்கே என்னதான் பிரச்சனை என்று கேட்டான். அப்போது அந்த மேனேஜர் கௌரி பக்கம் திரும்பி, சார், இந்த பொண்ணு வேலைக்கு சேரும்போது அவ சிங்கிள் தான்னு சொன்னா சார். ஆனால் இப்போ அவகிட்ட ட்ரெஸ் ஃபீடிங் மில்க் மெஷின் இதெல்லாம் வச்சிருக்கா சார். குழந்தை இருக்கிறதையே மறைச்சிட்டா சார். அதை பற்றி கேட்டால் என் குழந்தை இறந்துச்சுன்னு சொல்லி நடிக்கிறா. அதான் அவளை வேலையை விட்டு ரிசைன் பண்ணி போக சொன்னோம். அது மட்டும் இல்லாமல் அவளாக போகலைன்னா நாங்களே அவளை துரத்திடுவோன்னு பேசிகிட்டு இருந்தோம் சார். ஏதோ நியாயாதிபதியை போல பேசிக்கொண்டு இருந்தான் அந்த மேனேஜர். அதை கேட்டுக்கொண்டிருந்த ஆதியின் கண்கள் மின்னியது. உடனே தன் பிஏவை பார்த்து கண் காட்ட உடனே மணி அந்த மேனேஜரின் கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை விட்டான்.
உடனே தன் கன்னத்தில் கையை வைத்தவாறு மணியை திரும்பி பார்த்து, ஏன் சார் என்று கேட்டான். உடனே மணி அந்த மேனேஜரிடம் தன் கையை நீட்டி, ஏய் மனசாட்சியோட பேசு, உன் வீட்டில் இந்த மாதிரி ஒரு பொண்ணுக்கு நடந்தா உனக்கு எப்படி இருக்கும்? அண்ட் இதுக்கப்புறம் நீ இந்த கம்பெனியில் வேலை செய்கிற தகுதியை இழந்துட்ட என்று கூறிவிட்டு தன் அருகில் இவை அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த அந்த கம்பெனியின் முதலாளியை பார்த்து கண்ணசைத்தான். உடனே மணியின் அருகில் வந்த அந்த கம்பெனி முதலாளி அவர் பங்கிற்கு அந்த மேனேஜர் கன்னத்தில் ஒரு அறை விட்டு you are dismiss என்று அந்த இடத்தை விட்டு கலைந்து சென்றனர். அப்போது கண்களில் கண்ணீருடன் தலையை தாழ்த்தியவாறு நின்று கொண்டிருந்த கௌரியை ஆதி பார்த்து, ஏ you come to my cabin என்று கூறிவிட்டு அங்கிருந்து நகர்ந்து சென்றான். உடனே கௌரியும் தன் தலையை தாழ்த்தியவாறு அவர்கள் பின்னால் சென்றாள். ஆதி அழைத்துவிட்டு அவன் பாட்டிற்கு சென்று விட்டான். கௌரியோ தன்னை சற்று நிலைப்படுத்தி கொண்டு அவனை பார்ப்பதற்காக அவன் கேபினுக்கு சென்றாள். அவனது அறைக்கு வெளியே அந்த ஃப்ளோர் முழுக்கவும் பாடிகார்டுகள் சூழ்ந்திருந்தனர். அதை கண்களில் பீதியுடன் பார்த்து கொண்டே ஆதியின் அறை வாசலில் நின்று கொண்டு நிமிர்ந்து பார்த்தாள் கௌரி. அந்த அறை கதவில் பிரசிடென்ட் ரூம் என்றிருக்க எச்சில் விழுங்கியபடி மெல்ல அந்த அறை கதவை தள்ளிக்கொண்டு உள்ளே சென்றாள். May I come in sir என்று எட்டி பார்த்தபடி கேட்டாள். அப்போது உள்ளே எந்த சத்தமும் வராததால் தன் பார்வையை அந்த அறை முழுவதும் சுழலவிட்டாள். உள்ளே யாருமில்லை என்றதும் மீண்டும் அறையை மூடிவிட்டு வெளியே நின்று கொண்டு கைகளை பிசைந்தவாறு மீண்டும் அந்த அறைக்கதவையே நிமிர்ந்து பார்த்து கொண்டு இருந்தாள். அப்போதுதான் பாத்ரூமிலிருந்து வெளியே வந்தான் ஆதி. காதில் யாரோ அழைப்பது போல் இருக்க வெளியே வந்தவன் வேகமாக சென்று அறைக்கதவை திறந்தான். அதே வேளையில்தான் கௌரியும், சரி பரவாயில்ல சார் கூப்பிட்டாரு, அப்போ நாம உள்ள போய் நிப்போம் என்று மனதில் நினைத்து கொண்டு கதவை தள்ளிக்கொண்டு உள்ளே செல்ல முயல, அப்போது சரியாக ஆதியும் கதவை திறந்துவிட ஆதி மீதே சென்று தொப்பென்று விழுந்தாள் கௌரி. கௌரி சரியாக ஆதியின் மீது சென்று தடுமாறி விழுந்தாள். இதை எதிர்பாராத ஆதியும் அவளை பிடித்தவாறே தடுமாறி கீழே விழுந்தான். கீழே விழுந்த இருவரும் ஒருவரை ஒருவர் கண்களால் மோதிக்கொண்டனர். அப்போது ஆதி கௌரியின் கண்களை நேராக பார்த்தான்.
மீன் போன்ற அழகிய விழி, கோதுமை நிறம், இயற்கையாகவே சிறிய அழகான சிவந்த உதடுகள், கூர்நாசி, அழகான சுருட்டையான மற்றும் நீளமான கார்கூந்தல். இன்று அத்தனை அழகாக இருந்தாள். ஆனால் வதங்கிய கொடி போல் இருந்தாள். அவள் கண்களில் அத்தனை வேதனை தெரிந்தது. அவள் கண்களில் அவன் அழகும் கம்பீரமும் நிறைந்த கட்டுமஸ்தான உடலுடன் காணப்பட்டான் ஆதி. ஆனால் கண்களில் கோபமும் திமிரும் இருந்தது. அவனை ஒரு நொடியில் பார்த்தவளுக்கோ கதி கலங்கிவிட்டது. ஐயையோ, நாம எப்படி இவர் மேலேயே வந்து விழுந்தோம்? அடியே கௌரி, உனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன், எல்லாம் தப்பு தப்பா நடக்குது என்று நினைத்தவள் ஆதி மீதிருந்து பதட்டமாக எழுந்து நின்றாள். கௌரியை இத்தனை நெருக்கத்தில் பார்த்த ஆதியின் கண்களில் எந்த உணர்வும் இல்லை. ஆனால் கௌரியோ பயத்தில் விடவெடுத்து போய்விட்டாள். ஆதியின் மீதிருந்து எழுந்து நின்ற கௌரி ஆதியை பார்த்து, சார், நீங்க இப்படி கதவை திறப்பீங்கன்னு எனக்கு தெரியாது சார். எனக்கு நான் நீங்க கூப்பிட்டதுனால உள்ளே வந்து நிக்கலான்னு தான் சார் கதவை திறந்தேன் என்று அவள் கூறும்போதே ஆதி தரையிலிருந்து எழுந்து நின்றிருந்தான். அவள் முன்பு கையை நீட்டிவிட்டு நிறுத்தும்படி சைகை கூறியவன், இனிமே உனக்கு இங்கே வேலை இல்லை என்றான். அதில் பதட்டமானவள், சார், நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க சார், என்னை வேலையை விட்டு மட்டும் போக சொல்லாதீங்க சார் என்றாள். உடனே அவளை பார்த்த ஆதி, சரி, உனக்கு குழந்தை இருக்கா என்று கேட்டான். உடனே கௌரி கண்களில் கண்ணீருடன் தன் தலையை தாழ்த்தி கொண்டு, என் குழந்தை என்னை விட்டு போயிருச்சு சார் என்று அவன் முகத்தை கூட பார்க்க முடியாமல் கண்களில் வழிந்த கண்ணீரை துடைத்து கொண்டு கூறினாள். அதற்கு ஆதி, உனக்கு குழந்தை பிறந்து எவ்வளோ நாளாச்சு, அப்புறம் உன் புருஷன் மற்ற டீட்டெயில்ஸ் பற்றி சொல்லு என்றான். உடனே கௌரி, சார், என் பர்சனல் விஷயம் பற்றி உங்ககிட்ட நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை சார். இப்போது என் நிலைமை தான், எனக்கு கணவர் கிடையாது, இப்போ என் குழந்தையும் என்கிட்ட இல்லை என்று கண்கள் கலங்க கூறினாள். இதுதான் சார் என்னோட கதை என்று அவள் கூறியதும் ஆதியோ அவளை ஒரு நொடி திரும்பி பார்த்த அவன் பாக்கெட்டிலிருந்து ஒரு கார்டை எடுத்து அவள் முன்பு தூக்கி போட்டவன், நாளைக்கு இந்த அட்ரஸுக்கு வந்துடு, அண்ட் உனக்கான வேலை என்னன்னு நான் சொல்கிறேன், இப்போ நீ இங்கே இருந்து போகலாம் என்று கூறினான். உடனே கௌரி எந்த பதிலும் சொல்லாமல் தன் தலையை தாழ்த்தி கொண்டே அந்த விசிட்டிங் கார்டை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து சென்று விட்டாள். அப்போது ஆதி, ஏ ஒரு நிமிஷம் நில்லு, கொஞ்சம் நிமிர்ந்து பாரு என்றான். உடனே கௌரி, என்னாச்சு சார் என்ற கேள்வியுடன் அவனை பார்க்க, ஆதியோ, அன்னைக்கு ஒரு நாள் நீதானே ரோட்ல என்று அவன் எதையோ நினைவுபடுத்த முயன்றான். உடனே கௌரி, அச்சச்சோ கண்டுபிடிச்சிட்டாரோ, இல்லை கௌரி விடாத என்று மனதில் நினைத்தவள், இல்லை சார், கண்டிப்பாக நீங்கள் என்னை எங்கேயும் பார்த்துருக்க முடியாது. அது வந்து நான் என்ன சொல்ல வந்தேன்னா, எனக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கிறனால நான் எங்கேயும் ரோட்லலாம் என்னை நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது சார்
என்று கூறிவிட்டு அவசர அவசரமாக அங்கிருந்து ஓடிவிட்டாள்.
ஆனால் ஆதியோ, இல்லையே, இவ தான் அன்னைக்கு என்று மீண்டும் மனதில் பற்றி நினைக்க தொடங்கினான்.
அதை
அப்படி என்னதாங்க இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்துச்சு? ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த எபிசோடில் இன்னும் சுவாரஸ்யமான டாப்பிக்கோட வரேன். Okay friends, thank you, bye.